அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஏஐஸ் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது UDISE plus போர்ட்டலில் முதல் வகுப்பு மாணவர்கள், தனியார் பள்ளியை பொறுத்தவரை L K G மாணவர்களை ஆட் செய்வதற்கான ஆப்ஷன் எனேபிள் செய்துள்ளார்கள். சென்ற வருடம் எமிஸ் வலைதளத்தில் ப்ரொஃபைல் கிரியேட் செய்யாமல் புதிதாக இந்த வருடம் வந்து சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும் நாம் UDISE plus போர்ட்டலில் அந்த மாணவர்களை ஆட் செய்ய வேண்டும். தற்பொழுது அவர்களை எவ்வாறு ஆட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் UDISE plus அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே UDISE plus dot gov dot in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்க்லேயே கீழே ஸ்டூடெண்ட் மாடியூல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் welcome to UDISE plus student database management system அப்படின்னு வந்திருக்கும். அதை மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் செலக்ட் ஸ்டேட் டு லாகின் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கோ கொடுங்க. நீங்கள் கோ கொடுத்ததும் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் ஐடி அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் UDISE நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல UDISE plus போர்ட்டலுக்கு என்ன பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு என்டர் கேப்சா அப்படிங்கிற இடத்துல அங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேரக்டர்ஸை தவறில்லாமல் டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் கரண்ட் அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அப்படின்ட்டு ரெட் கலரில் ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்துட்டு உங்களது பள்ளியின் டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய க்ளோஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் டிஃபால்ட்டாக உங்களது பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து வகுப்புகளுடைய அப்ஸ்ட்ராக்டும் வந்திருக்கும். அதை சைடில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முதல் வகுப்புக்கு நேராக லாஸ்ட்டாக ஆக்ஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே ஆட் ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. மற்ற வகுப்புக்கு நம்ம ஆட் பண்ணுவதற்கு இந்த ஆப்ஷன் வழங்கப்படவில்லை. நமது பள்ளியில் என்ட்ரி வகுப்பு எதுவோ அந்த வகுப்புக்கு மட்டும் வழங்கியுள்ளார்கள். அதனால் நீங்கள் ஆட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் ஆட் நியூ ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு class one section A academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா செக் ஆதார் நம்பர் அவைலபிலிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அந்த மாணவருடைய பன்னெண்டு இலக்க ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணினதுமே ஏற்கனவே இந்த ஆதார் நம்பரை பயன்படுத்தி ஐடி கிரியேட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு க்ரீன் கலரில் டிக் மார்க் வந்திருக்கும். அதன் பிறகு நீங்கள் கோ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
Aadhaar number is not mapped to any student அப்படின்னு வந்திருக்கு. இது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு ஆஸ் பர் ஸ்கூல் ரெக்கார்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எமிஸ் வலைதளம் மற்றும் ஸ்கூல் அட்மிஷன் ரெஜிஸ்டரில் எவ்வாறு ஸ்டூடெண்ட் நேம் நீங்கள் பதிவேற்றம் செஞ்சு வச்சுருக்கீங்களோ அந்த ஃபார்மேட்டில் ஆங்கிலத்தில் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணும்போதே ஒன்லி ஆல்ஃபாபெட்ஸ் கேபிட்டல் லெட்டர் கொடுத்து A to Z apostrophe two non consecutive dot and single spaces are allowed அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேறு எந்த கேரக்டர்ஸும் அலௌடு கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்வது போலவே அந்த மாணவருடைய முழு பெயர், ஸ்பேஸ், அவருடைய இன்சியலை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணினதுமே உங்களுக்கு டிக் மார்க் வந்துடும். அதன் பிறகு ஜெண்டர் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கு கீழேயே ஏஜ் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணும்போது எந்த வயதுள்ள மாணவர்கள் எந்த வகுப்பில் சேர முடியும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்ப்பதற்காக கொடுத்துருக்காங்க. இது சரி பார்த்துட்டு இன்ட்டு மார்க்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய காலண்டரை கிளிக் பண்ணிவிட்டு அந்த மாணவருடைய டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணுவதற்கு அந்த பாக்ஸ்லேயே லாஸ்ட்டாக ஒரு காலண்டர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய இயர் மேலே கிளிக் பண்ணுங்கள். இயர் மேலே கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு இயர் ஃபார்மேட்டில் வந்திருக்கும். முதலாவதாக இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு மந்த்து செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணினதும் அடுத்ததாக ஸ்டூடெண்ட் ஸ்டேட் கோட் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்டில் ஆப்ஷனல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல எமிஸ் வலைதளத்தில் அந்த மாணவருக்கு நம்ம என்ன எமிஸ் ஐடி கிரியேட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த பத்து இலக்க எமிஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எமிஸ் நம்பர் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மதர்ஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டுடைய அம்மாவுடைய பேரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபாதர்ஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டுடைய அப்பாவுடைய பேரை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கார்டியன்ஸ் நேம் அப்படின்னு வந்திருக்கும். அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு கார்டியன் நேம் டைப் பண்ணிக்கலாம். மற்ற குழந்தைகளுக்கு கார்டியன் நேம் டைப் பண்ண தேவையில்ல. அதன் பிறகு ஆதார் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பன்னெண்டு இலக்க ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு name of the student as per Aadhaar card அப்படிங்கிற இடத்துல ஆதார் கார்டில் அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பெயர் எவ்வாறு உள்ளதோ அதே ஃபார்மேட்டில் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அட்மிஷன் டேட் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே ஒரு காலண்டர் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களது பள்ளியில் இந்த அகடமிக் இயரில் எந்த தேதியில் சேர்ந்தார்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சேவ் கொடுத்ததும் "Confirm the following details are correct" அப்படின்னு கொடுத்துட்டு, அதற்கு கீழே class, name of the student, father's name, mother's name, date of birth, அதே போன்று "The above information cannot be changed once it has been confirmed" அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த விவரங்கள் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சரி பார்த்துட்டு, அந்த ஹெட்டிங் பக்கத்துலேயே செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணிவிட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. முதலாவதாக கிளாஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய செக் பாக்ஸை டிக் பண்ணிட்டீங்கன்னா கிளாஸ் கன்ஃபார்ம் ஆயிரும். அதன் பிறகு நேம் ஆஃப் the student அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஸ்பெல்லிங் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபாதர்ஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஃபாதர் நேம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அதை டிக் பண்ணிக்கோங்க. அதே போல் மதர்ஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டுடைய மதர் நேம் கரெக்டாக இருக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதையும் டிக் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டுடைய டேட் ஆஃப் பர்த்தை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நீங்கள் கேன்சல் கொடுத்துட்டு ப்ரீவியஸ் ஸ்டெப்பில் போயிட்டு அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அகைன் சேவ் கொடுத்துட்டு திரும்பவும் இந்த பேஜுக்கு வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திய பிறகு லாஸ்ட்டாக கன்ஃபார்ம் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்துட்டு "The student has been initialised, saved successfully" அப்படின்னு வந்துட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பெயர், கிளாஸ், செக்ஷன் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அடுத்து புதிதாக இன்னொரு ஸ்டூடெண்ட் ஆட் பண்ணுவதற்கு ஆட் நியூ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது புதிய ஸ்டூடெண்ட் ஆட் பண்ணுவதற்கான ஆப்ஷன் வந்துடும். இதே வழிமுறையை பின்பற்றி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தற்சமயம் ஆட் பண்ண ஸ்டூடெண்ட்டோட மற்ற விவரங்களை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கு திரும்பவும் டாப்பில் போயிட்டு பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெயின் பேஜோட அப்ஸ்ட்ராக்ட் வந்திருக்கும். அதில் ரைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக வியூ பார் மேனேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்டுடைய விவரத்தை பூர்த்தி செய்வதற்கு ரைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்துட்டு என்ட்ரி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல not started அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு பக்கத்துலேயே ஃபார்ம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஜென்ரல் ப்ரொஃபைலில் மற்ற விவரங்களை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளியில் முதல் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் UDISE plus போர்ட்டலில் ப்ரொஃபைல் கிரியேட் செய்து கொள்ளலாம். நன்றி.